பெயர் ஆர் முத்துலட்சுமி. நான் தேர்ட் அரசு கலைக்கல்லூரியில் third BA history English medium பண்ணுறேன். நான் முதல் கேட்க போகிற கேள்வி சமுதாய பிரச்சனையை பற்றி. அதாவது ஒரு மனுஷன் முன்னேறுனா முதல்ல அவனுக்கு கல்வி அவசியம். அந்த கல்வி வந்து இந்த காலத்தில் இல்லை மட்டும் இல்லை, எந்த காலத்தையுமே சாதாரணமாக கிடைக்கிறது இல்லை. அதாவது ஒரு கல்வி, ஒரு ஸ்கூலுக்குன்னு ஒரு அட்மிஷன் போனால் முதல்ல அங்கே இருக்கவங்க எது தகுதி என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, இவங்ககிட்ட நமக்கு தேவையான பணம் கிடைக்குமா அப்படிதான் முதல்ல எதிர்பார்க்குறாங்க. அப்படி இல்லைன்னா போன்னு துரத்திடுறாங்க. இந்த மாதிரி சமயத்தில் இது மட்டும் இல்லாமல் முதல்ல இங்கே என்ன பிரச்சனைனா பொருளாதாரம் தான். இங்கே எதாக இருந்தாலும் சரி, இப்போ எங்கேயாவது ஒரு ஆக்சிடென்ட் இந்த மாதிரி சமயத்தில் இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க, அவங்ககிட்ட பொருளாதாரம் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, மற்றவங்ககிட்ட கடன் வாங்குற சூழ்நிலை கண்டிப்பாக வரும். ஒரு நாடு முன்னேறினா கூட அக்கம் பக்கத்தில் இருக்க நாடை வந்து கண்டிப்பாக கடன் வாங்குவாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில ஒரு முஸ்லீம்ஸ்ல கடன் வாங்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. இதனால வந்து அவங்களுக்கு தனி மனித உரிமை பாதிக்கப்படாதா? இதனால ஒரு சமுதாய முன்னேற்றம் பாதிக்கப்படாதா?
கடன் வாங்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லலையே, எங்க சொல்லியிருக்காங்க?
சட்டத்துல இருக்க
வட்டிக்கு கடன் வாங்கக்கூடாது அதானே சொல்ல வரீங்க?
மொத்தத்துல கடன் வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அரசு மானியம் கொடுக்கறதும் கடன் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி சரி
வாங்குறவங்களுக்கும் கொடுக்கறவங்களுக்கும் உள்ள மத்தியில உரிமை அது. அது வந்து ஏன் அப்படி சொல்றாங்க, அதுக்கு என்ன காரணம்?
சரி. இப்போ சகோதரி அவர்கள் கேட்கிற கேள்வியினுடைய அடிப்படை என்னவென்று சொன்னால், அரசாங்கம் சில சமயங்களிலே மானியங்கள் வழங்குகின்றன மக்களுக்கு, கடனும் வழங்குகின்றன. கடன் வழங்குகிற போது வட்டியை அடிப்படையாக கொண்டுதான் கடன் வழங்கப்படுகிறது. முஸ்லிம்களிலே பலர் அந்த உதவித்தொகையை, அந்த கடனை வாங்குவதில்லை. காரணம், இஸ்லாம் வட்டியை தடை செய்திருக்கின்ற காரணத்தினால் அவற்றை வாங்குவதில்லை. இப்போ சகோதரி என்ன கேட்குறாங்க, இந்த மாதிரி வாங்க மாட்டீர்கள் என்று சொன்னால் அந்த ஏழைகளுடைய கதி என்ன, அவர்கள் எப்படி முன்னேற முடியும் என்று ஒரு கேள்வி கேட்கிறார். சரியான கேள்வி, நியாயமான ஒரு கேள்வி. பொதுவாக ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு விஷயத்தை நாம் தீமை என்று ஏற்றுக்கொண்டால் அந்த தீமைக்கு எந்த வகையிலும் உதவி செய்யக்கூடாது. முதல்ல வட்டி நல்லதா தீமையா முடிவு பண்ணிக்கிடுங்க. முஸ்லிம்கள் தீர்க்கமாக இருக்கிறார்கள், இறைவன் அவற்றை தடை செய்து விட்டான். வட்டி ஒரு பொருளாதார சுரண்டல், ஒரு பொருளாதார கேடு என்பது இஸ்லாம் ஆணித்தரமாக ஆதாரங்களோடு சொல்லுகிறது. ஆக அது கேடு என்று சொல்லிவிட்ட பிறகு அந்த தீமைக்கு எந்த வகையிலும் ஒரு மனிதன் துணை போகக்கூடாது. உதாரணத்திற்கு மது குடிக்கக்கூடாது என்று ஏற்றுக்கொண்டு வைத்துக் கொள்ளுங்கள். மது தீமை என்று நீங்கள் ஏற்றுக்கொண்டால் குடிக்காமல் இருப்பது மட்டுமல்ல, மதுவை விற்பனை செய்யவும் கூடாது, உங்கள் கடைகளை மதுக்கடைக்கு வாடகைக்கு விடவும் கூடாது, மதுவை பரிசாக கொடுக்கவும் கூடாது. நபிகள் நாயகம் காலத்துல ஒருவர் மதுவை கொண்டு வந்தார். என்னப்பா செய்ய போறேன்னு கேட்டாங்க. நான் குடிக்கலங்க, என் ஃப்ரெண்டு கொடுக்க போறேன் அப்படின்றார். அது என்னப்பா அது, நீ குடிக்க மாட்டா அவனுக்கு மட்டும் கொடுக்கலாமா? உனக்கு தீமை என்றால் உலகத்திலே உள்ள அத்தனை பேருக்கும் அது தீமைதான்.
ஆக அதை கீழே போடு என்று சொன்னார்கள், கீழே கொட்டு என்று சொன்னார்கள் அதனை. ஆக ஒரு தீமையை எல்லா வடிவங்களிலும் எதிர்க்க வேண்டும். ஆபாசம் தீமை என்றால், ஒரு ஆணும் பெண்ணும் கட்டி புரண்டு உருளுவது பாவம் என்றால், அதை செய்வது மட்டும் பாவம் அல்ல, அதை பார்ப்பதும் பாவம், அதற்கு இடம் கொடுப்பதும் பாவம். ஆக நான் செய்ய மாட்டேன், ஆனால் வேறொரு செய்வார்கள், அதை நான் பார்ப்பேன். இது என்ன லாஜிக் என்பது நமக்கு புரியவில்லை. அதுபோலதான் வட்டியை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் இஸ்லாம் அது ஒரு கேடு என்று சொல்லுகிற போது அதனை அவன் அருகில் கூட நெருங்க முடியாது. அப்படி என்றால் இதற்கு மாற்று என்ன வழி என்ற ஒரு கேள்வி எழுகிறது. இஸ்லாம் வட்டி இல்லாத ஒரு பொருளாதாரத்தை முழுமையாக வகுத்து கொடுத்திருக்கிறது. ஒன்றை கேடு என்று சொல்லுகிற போது மாற்று வழியை சொல்லித்தர வேண்டும் அல்லவா? ஆக இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ எக்கானமி என்பது இஸ்லாத்திலே மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் துரதிருஷ்டவசமாக நமது நாட்டில் அந்த வட்டி இல்லாத வங்கிகளை ஆரம்பிப்பதற்கு நமது ரிசர்வ் வங்கி அனுமதி தருவதில்லை. ஆரம்பிப்பதற்கு பலர் தயாராக இருக்கிறார்கள், ஆனால் ஆரம்பிப்பதற்கு அனுமதி தருவதில்லை. ரிசர்வ் வங்கியுடைய சட்டங்கள் அதனை அனுமதிப்பதில்லை. அப்படி அனுமதி கொடுத்திருந்தால் இந்த ஏழைகளுக்கு அது உதவியாக அமைந்திருக்கும். சரி, அதுவும் இல்லை, அப்ப என்னதான் செய்யறது? அப்படி ஒரு அனுமதி கிடைக்கிறவரை என்ன செய்வது? அதற்கு இஸ்லாம் வழி சொல்லி கொடுத்திருக்கு. என்ன செய்? வசதி உள்ளவன் வசதி இல்லாதவனுக்கு கொடு. இஸ்லாம் என்ன சொல்லியிருக்கு? ஒவ்வொரு முஸ்லிமும் தன்னுடைய வருமானத்தில் எஞ்சியதை 2.5% ஏழைகளுக்கு கட்டாயமாக கொடுத்து விட வேண்டும். நபிகள் நாயகம் காலத்திலும் அதற்கு பின்னர் வந்த காலத்திலும் இந்த தொகை கட்டாயமாக வசூலிக்கப்பட்டு ஒரு பொது நிதியிலே சேர்க்கப்பட்டு தகுதியுடையவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்தது. அந்த முறையை முஸ்லிம்கள் இன்றைக்கும் பின்பற்றியிருப்பார்களேயானால் நீங்கள் சொல்லுகிற இந்த பிரச்சனை வந்திருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஆக ஒன்று உதவியாக கொடுக்கலாம், அல்லது வட்டி இல்லாத கடனாக கொடுக்கலாம். இல்லாவிட்டால் நீ பணத்தை போடு, அவன் உழைப்பை செய்வான், இருவரும் லாப நஷ்டத்தை பங்கிட்டுக் கொள்ளுங்கள் என்று இஸ்லாம் ஒரு வழிமுறையை கற்றுக் கொடுத்திருக்கிறது. இப்படி எத்தனையோ வழிமுறைகளை சொல்லிக் கொடுத்திருக்கிறது. இன்னொன்றும் இதற்கு மேலும் சொல்வதாக இருந்தால், அரசாங்கம் ஏன் ஏழைகளுக்கு வட்டி இல்லாத கடனை ஏன் கொடுக்கக்கூடாது? இலவசம் கொடுப்பதை விட அது சிறந்தது. இலவசம் கொடுப்பதை விட இலவசமாக கொடுப்பது ஒருவனை கெடுப்பதற்கு சமம். இலவசமாக கொடுப்பதை விட வட்டி இல்லாத கடன் கொடுப்பது ஏழைகளுக்கு மிகுந்த உதவியாக அமையும். பணக்காரர்களுக்கு வாரா கடனை கொடுப்பதை விட ஏழைகளுக்கு வருகின்ற கடனை கொடுத்துக் கொண்டிருக்கலாம் அல்லவா? ஆக இந்த முறைகளை கையாண்டால் நீங்கள் சொல்லுகின்ற பிரச்சனை தீர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
இப்போ வந்து நெருங்கிய சொந்த ஒருத்தருக்கு ஆக்சிடென்ட் ஆகுது, தக்க சமயத்துல நம்ம கிட்ட அந்த பணம் இருக்கிறது இல்ல. அதனால என்ன பண்ண, வட்டி அதிகமா வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே விட்டுட முடியுமா? கண்டிப்பா வாங்குன்ற சூழ்நிலை வரும். அப்ப நம்ம முஸ்லீம் சட்டத்தை என்ன சொல்றாங்க, கடன் வாங்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. இப்படின்னு சொல்ல, சரி அந்த மாதிரி சட்டம் அந்த மாதிரி சொல்லிடுச்சு, அதனால விட்டலான்னு சொல்லிட்டு விட்டுற முடியுமா? இப்ப வாங்கி தான் ஆகணும். இப்ப இருக்கிற சூழ்நிலை வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாவே இருக்கு. இந்த மாதிரி இருக்கிறதுனால இப்ப வட்டிக்கு விட்டு பணம் சம்பாதிக்கிறாங்க. அவங்களுக்கும் ஒரு உதவியா இருக்கும், வாங்குறவங்களுக்கும் கொடுக்குறவங்களுக்கும் ஒரு உதவியா இருக்கும். இதுதான்.
அதாவது நெருக்கடியான சூழ்நிலைகளில் உயிரை காக்கிற ஒரு விஷயத்தில் ஒரு தடை செய்யப்பட்ட காரியத்தை செய்வதற்கும் இஸ்லாம் அனுமதிக்கிறது. உதாரணத்திற்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், இஸ்லாமிய சட்டப்படி பன்றி இறைச்சி சாப்பிடக்கூடாது இஸ்லாமிய சட்டப்படி. ஆனால் திருமறையே சொல்லுகிறது, நீங்கள் சாப்பிட நிர்பந்தம் உங்களுக்கு ஏற்பட்டால் அது சாப்பிட்டாதான் உங்களை உயிரை காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்ற ஒரு நிலை அல்லது ஒரு மருத்துவ காரணத்திற்காக நிலை ஏற்பட்டால் சாப்பிடுவதில் உங்கள் மீது எந்த தவறும் இல்லை என்று திருமறை சொல்லுகிறது. அதே போல உயிரை காக்கணும், வட்டிக்கு பணம் வாங்கினா தான் உயிரை காப்பாற்ற முடியும்னால் அப்படி செய்வதற்கு இஸ்லாத்தில் எந்த தடையும் இல்லை.